தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு.க.ஸ்டாலின் கூறிய புதிய திருக்குறள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மு.க.ஸ்டாலின் கூறிய புதிய திருக்குறள். திருக்குறள் அது என்ன புதிய திருக்குறள்? எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக இருக்கும். எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அது என்னடா மு.க.ஸ்டாலின் புதுசாக ஒரு குறள் சொல்கிறாரே, புதுசாக ஒரு திருக்குறள் சொல்கிறாரே அப்படின்ட்டு. வள்ளுவர் கோட்டம் அந்த திரைப்பு விழாவில் வந்து மு.க.ஸ்டாலின் வந்து ஒரு திருக்குறள் சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாப்புலன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருக்குறள் என்ன சொல்கிறாப்புல, முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திவிடும் அப்படிங்கிறார். முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திவிடும். அது என்னடா இளமை? முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படின்னு தானே இருக்குது திருக்குறள். அப்படி தானே சொல்லியிருக்காப்புல திருவள்ளுவர். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக எழுதி வச்சதை வாசிக்கிறாரு. இன்மை புகுத்திவிடும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இளமை புகுத்திவிடும் அப்படிங்கிறாப்புல. ஏன்னா மு.க.ஸ்டாலின் எப்போதுமே இளமையாகவே இருக்கார் பார்த்தீங்களா? அதனால் அந்த வாய் தவறி அந்த வார்த்தை வந்துருச்சா அப்படின்னு தெரியல. இல்லை தமிழில் எழுதி கொடுத்ததை அவர் தமிழ் வாசிக்க தெரியாதனால தப்பு தப்பாக வாசித்தாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது தமிழுக்கு வந்த சோதனை, திருவள்ளுவருக்கு வந்த சோதனை, திருக்குறளுக்கு வந்த சோதனை. தமிழில் எழுதி கொடுத்ததை சரியாக வாசிக்க தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்காப்புல. ரொம்ப வேதனை. தமிழ் தெரியாத முதலமைச்சர் அப்படி தான் சொல்லுவோம். அவர் ஏற்கனவே பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பாலியல் பலகாரம் அப்படின்னு சொன்னாப்புல. பாரதியாருக்கு விழா எடுப்போம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பாதிரியாருக்கு விழா எடுப்போம் அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ இன்மை புகுத்தி விடும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இளமை புகுத்தி விடும் அப்படிங்கிறாப்புல. ஏன்னா பார்க்குறேன், ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருமே பார்க்குறாங்க, என்னடா புதிய திருக்குறளாக இருக்குது, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்து விடும் அப்படிதான குறள். இவர் என்ன புதுசாக ஒரு குறள் சொல்கிறாப்புல, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திவிடும். ஆகா, புது குறளாக இருக்கே.